கடவுளுடைய அன்பு பேரன்பு, கடவுளுடைய இரக்கம் பேரிரக்கம். தாழ்ச்சியோடும் நமக்கு நாமே உண்மையோடும் கடவுள் திருமுன்னிலை வருகிற பொழுது இந்த பேரன்பும் பேரிரக்கமும் நமக்கு கொடையாக கொடுக்கப்படும். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்த்த அந்த வரி தண்டுபவர் அப்படித்தான் இருந்தார். தான் பாவி என்பதை அவருக்குள்ளாரையே உணர்ந்து அவருக்கு நேர்மையாக இருந்தார். ஜெபமும் நேர்மையாக இருந்தது. தாழ்த்தி கடவுளுடைய இரக்கத்தை, மன்னிப்பை பெற்றுக்கொண்டார். முதல் வாசகத்திலே கூட இறைவாக்கினர் சொல்கிறார் அதை தான். வாருங்கள், நாம் கடவுளிடம் போவோம், அவர் இரங்குபவர். பதிலுரை பாடலும் அதையே தான் தெரிவித்தது. இது தவக்காலம், சிறந்த காலம். கடவுளுடைய பேரன்பையும் மன்னிப்பையும் பேரிரக்கத்தையும் நம்முடைய அனுபவமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நம்மை நாம் தாழ்த்தி கொண்டு நம்முடைய பாவங்களை நமக்கு நாமே உண்மையாக உணர்ந்து அறிக்கையிட வேண்டும். நாம் எந்த பாவத்திலே உழன்று கிடக்கிறோம், எதிலிருந்து வர வெளிவர தடுமாறிக் கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். கடவுளுடைய இரக்கத்தையும் அன்பையும் பேரிரக்கத்தையும் பேரன்பையும் அனுபவமாக்கிக் கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.